இந்திய ஈரானிலிருந்து கட்டாருக்கு வந்திறங்கிய காய்கறிகளினால் விலைகள் மேலும் வீழ்ச்சியடைந்தன. Qatar மற்றும் அரபு நாடுகள் முறுகல் நிலையின் பின்னர் காய்கறிகள் விலைகள் சற்று அதிகரித்த நிலையில் காணப்பட்டன. ஆனால் இந்தியா மற்றும் ஈரான் போன்ற நாடுகளிலிருந்து அதிகளவான காய்கறி வகைகள் இறக்குமதி செய்யப்படுவதனால் விலைகள் கணிசமான அளவு குறைந்துள்ளதாக Qatar பிரபல இணையதளமான த பென்சுல்லா செய்தி வெளியிட்டுள்ளது. நேற்றைய தினம் பழைய விமான நிலையத்தில் உள்ள லுலு சூப்பர் மார்க்கெட்டில் தக்காளி ஒரு கிலோ 4 ரியாலுக்கும், ஈரானிய முட்டைக்கோசு 6.50 ரியாலுக்கும், சீமை சுரைக்காய் 6 ரியாலுக்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. தற்போது ஈரான் மற்றும் இந்தியா உட்பட துருக்கியிலிருந்து உணவுப் பொருட்கள் வருவிக்கப்படுவதனால் விலைகள் இன்னும் குறைந்து சாதாரண நிலைமைக்கு விரைவில் திரும்பும் என்பதாக Qatar வணிகச் செய்திகள் தெரிவிக்கின்றன. இன்று நாங்கள் பார்த்த விடயம் இந்தியா ஈரானிலிருந்து கட்டாருக்கு வந்திறங்கிய காய்கறிகளினால் விலைகள் மேலும் வீழ்ச்சியடைந்தது என்பதை பற்றி பார்த்தோம். எமது இன்றைய தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியுடன் நீங்கள் தொடர்ந்து இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.